நாம் ஏன் செலவழிக்கிறோம்? மறைந்துள்ள விஷயங்கள். நீங்க எப்பவாவது ஒரு விஷயத்தை வாங்கிட்டு பின்னாடி நினைச்சிருக்கீங்களா, நான் இதை வாங்கியிருக்க தேவையா என்று? அப்படின்னா இதோ ஒரு ட்விஸ்ட். உங்கள் மூளை அந்த முடிவை நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து முடிச்சிருக்கும். ஒரு காட்சி பாருங்க. நீங்கள் ஆன்லைனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க, சலிப்பா. அப்படி இருக்கும்போது ஒரு பிராண்ட் நியூ ஃபோன் கண்ணுக்கு படுது. உங்கள் பழைய ஃபோன் சூப்பராக வேலை செய்கிறது. ஆனால் இந்த புதுசு பிரைட்டர் கேமரா, ஸ்லீக்கான டிசைன், ஒரு இன்ஸ்டன்ட் வாவ் ஃபேக்டர். அந்த ஒரு நொடியில் உங்கள் மூளை ஒரு கதையை ஆரம்பிக்குது. அது ஒரு ஃபோன் பற்றி அல்ல, உங்களை பற்றி. அது கிசுகிசுக்குது. இதில் எடுத்த ஃபோட்டோக்கள் நிச்சயமாக அழகாக இருக்கும். இது உங்களை கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். யாராவது கவனிப்பாங்க. உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு இது பூஸ்ட் ஆகும். இந்த புதிய ஃபோன் உங்களை இன்னும் சிறந்தவராக காட்டும். பாருங்க, நாம் அதிக நேரம் ஒரு பொருளுக்காக பணம் செலவழிக்கிறதில்லை. அது தர்ற அடையாளத்துக்காக செலவழிக்கிறோம். அந்த உணர்ச்சிக்காக, அந்த அப்கிரேடுக்காக, அந்த ரெண்டு சின்ன ஸ்பார்க்குக்காக, நம்மளை சற்று கூலாக மாற்றுறதுக்காக. ஆனால் இது இங்கே தான் முடிஞ்சிடுதுன்னு இல்லை. சில சமயம் நாம் வாங்குறது மிஸ் பண்ணிடுவோமோ என்ற பயத்தால், சில சமயம் எல்லார் மாதிரியும் இருக்கணும் என்பதால், சில சமயம் அப்போ வாங்கலைன்னா இப்போ ஃபீல் பண்ணுவேனே என்ற ஃப்யூச்சர் ஃபியர் மூலமாக. உங்கள் மூளை எப்போதும் ஒரு மறைந்த டிஸ்கஷனில் பிஸியாக இருக்கும். ஒரு பக்கம் லாஜிக், மறுபக்கம் இமோஷன், ஃபியர், டிசையர், இமேஜினேஷன். மற்றும் பெரும்பாலும் எமோஷன் தான் வெல்லும். அதுவும் அமைதியாக, அழகா, தெரியாமலேயே. அடுத்த முறை ஏதாவது உங்களை கவரும்போது வாங்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. உங்களையே கேளுங்க, இது இல்லாமல் நம்மால் வாழ முடியாதா? நான் இந்த பொருளை தான் விரும்புகிறேனா, அல்லது அது தர்ற உணர்வை தானா? ஏன்னா உண்மையில் வாங்குறது ப்ராடக்ட் அல்ல.